சென்னையை அடுத்த பனையூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் ஆலோசனைக் கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது பற்றி விரிவான தகவல் தர காத்திருக்கிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், இந்த கூட்டத்தின் முக்கியத்துவம் என்ன?
சென்னை அடுத்த பனையூரில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய அலுவலகத்தில் முதல் ஆலோசனை கூட்டம் என்பது தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகிறது. தமிழக வெற்றி கழகம் பிப்ரவரி நான்காம் தேதி தேர்தல் ஆணையத்தில் அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டு அன்றைய தினம் நடிகர் விஜய் கட்சி தொடங்கப்பட்டிருப்பதாக அறிக்கையினையும் வெளியிட்டிருந்தார். அதனை தொடர்ந்து அதிகாரப்பூர்வமான ஒரு ஆலோசனை கூட்டமாக அல்லாமல் சில முக்கிய நிர்வாகிகளை அழைத்து நடிகர் விஜய் ஆலோசனை மேற்கொண்டிருந்தார். அதன் பிறகாக நேற்று ஒரு அறிவிப்பு தமிழக வெற்றி கழகம் தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டிருந்தது. அந்த அறிவிப்பில் இன்று இந்த ஆலோசனை கூட்டம், அதாவது இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய முக்கிய நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெறும் எனவும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த அழைப்பினை இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கும் புஸ்ஸி ஆனந்த் பேரில் இந்த அழைப்பு என்பது விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது பனையூரில் இருக்கக்கூடிய இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி அலுவலகத்தில் இந்த ஆலோசனை கூட்டம் தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள், அதாவது மாவட்ட தலைவர், அதே போன்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய சார்பு அணியினுடைய மாவட்ட தலைவர்கள் என மொத்தமாக நூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தில் புதிய உறுப்பினர்களை சேர்ப்பது, அதே போன்று அது அது மட்டுமல்லாமல் உட்கட்சியினை வளர்ப்பது உள்ளிட்ட முக்கிய ஆலோசனை என்பது எவ்வாறு நடைபெற நடத்தலாம் என்பது குறித்தான ஆலோசனை என்பதை புஸ்ஸி ஆனந்த் ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளுக்கும் வழங்க இருக்கிறார். அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை களம் நோக்கி செல்லக்கூடிய நிலை என்பது தமிழக வெற்றி கழகம் பயணிக்கக்கூடிய ஒரு நிலையாக இருப்பதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த கட்சியை எவ்வாறு அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும், வளர்ச்சி பணிகள் குறித்தும் ஆலோசனை மேற்கொள்ள இருப்பதாகவும் அறிக்கையின் மூலம் நேற்றே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது.
குணசேகரன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.